வீதி வீதியாய் வீடுகள் தேடி குழந்தைகளை நாடி வந் வந்ததே இல்லம் தேடி கல்வி. வீதி வீதியாய் வீடுகளை தேடி குழந்தைகளை நாடி வந்ததே இல்லம் தேடி கல்வி. எங்கள் கற்றலை முடக்கி கொரோனா, எங்கள் கற்றலை முடக்கி கொரோனா, எங்கள் கற்றலை மீட்டு மீட்டது இல்லம் தேடி கல்வி. குறும்புகள் செய்யும் அரும்புகளை அழகாய் படிக்க வைத்தது இல்லம் தேடி கல்வி. குறும்புகள் செய்யும் அரும்புகளை அழகாய் படிக்க வைத்தது இல்லம் தேடி கல்வி. அச்சிப்பிள்ளை அக்கா என ஆழத் தழுவி அன்பை பரம் பரிமாற வை பரிமாற வைத்து வைத்தது இல்லம் தேடி கல்வி. ஆடல் பாடல் என அழகாய் கற்றலை நகர்த்தி செல்கிறது இல்லம் தேடி கல்வி. மனம் விட்டு பேசி மனங்களை கொள்ளையடிக்கும் குழந்தைகளுக்கு பரிசுகளை வழிகள் பரிசளித்து வழங்கியது இல்லம் தேடி கல்வி. வயதினை தொலைத்தவர்கள் கூட குழந்தைகளோடு குழந்தைகளாய் கொண்டாட வைத்தது இல்லம் தேடி கல்வி. எண்ணும் எழுத்தும் சீர்பட எங்கள் எண்ணங்களை விரிவாக்கி விட்டது இல்லம் தேடி கல்வி. ஓராண்டு கடந்து விட்டது, ஓய்வின்றி உழைக்கும் தேனீகளாய் உருவாக்கியது இல்லம் தேடி கல்வி. நன்றி. நல்லா இருந்துச்சு தானே?